கோயில் பிரச்சனை தீராத நிலையில் மசூதி அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்க வேண்டாம், அன்வாருக்கு ஜைட் இப்ராஹிம் அறிவுரை. ஏப்ரல் ஒன்று முதல் சிலாங்கூர் நிரந்தர வனப்பகுதிகளில் பொழுதுபோக்கு மற்றும் மலையேறும் நடவடிக்கைக்கு இ பெர்மிட் கட்டாயம். சுங்கை பசார் பெட்ரோல் நிலைய கழிவறையில் புதிதாக பிறந்த சிசுவின் சடலம், இரு பெண்களுக்கு போலீஸ் தேடல். கமுனிங் ஷாலாம் நெடுஞ்சாலையில் சாலை சோதனையில் தப்பியோட முயன்ற ஐந்தாம் படிவ மாணவன் விபத்தில் காயம். பிரிட்டன் கடற்கரையில் எலும்புக்கூடு போன்ற மர்ம உருவம், வைரலாகும் புகைப்படங்கள். ஜலான் மஸ்ஜித் இந்தியா தேவி ஸ்ரீ பத்திரகாளியம்மன் ஆலய விவகாரத்திற்கு இன்னும் தீர்வு எட்டப்படாத நிலையில் மசூதியின் அடிக்கல் நாட்டு விழாவில் பிரதமர் பங்கேற்பது சரியாக இருக்காது. ஒன்று, அவர் அதில் பங்கேற்கக்கூடாது, அல்லது கோயில் விவகாரம் தீரும் வரை அடிக்கல் நாட்டு விழாவை ஒத்திவைக்குமாறு ஜேக்கல் குழுமத்தை அவர் கேட்டுக்கொள்ள வேண்டும். தேசிய முன்னணி காலத்து சட்டத்துறை அமைச்சரான டத்தோ ஜாயிட் இப்ராஹிம் அவ்வாறு ஆலோசனை கூறியுள்ளார். இதுவே கோயில் நிலத்தில் நூற்றாண்டு கால மசூதி இருந்து நில உரிமையாளர் அங்கு கோயிலை கட்ட அடிக்கல் நாட்டினால் பிரதமர் அங்கு செல்வாரா என ஜாயிட் கேள்வி எழுப்பினார். கோயில் இடமாற்றம் தொடர்பில் இன்னமும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. ஒரு பக்கம் சுமூக தீர்வை பற்றி பேசிவிட்டு மறுபக்கம் அடிக்கல் நாட்டில் பங்கேற்றால் அது டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு அழகாக இருக்காது, இந்துக்களின் மனமும் புண்படும். பிரதமராக இருப்பவர் அதற்கு இடமளிக்க கூடாது என்பதே தமது கருத்து என ஜாயிட் கூறினார்.
Tapi tidak terlewat, saya menyeru kawan saya baik hati tu, Saudara Anwar, postpone. Uh, biarkan benda ni cool down. Dan cari penyelesaian yang boleh diterima semua pihak.
Semua pihak, ya. <clears throat> Lepas tu barulah nak bangunkan masjid ke apa, bangun.
Barulah nak buat pengumuman lah, nak buat masjid ke, nak buat di situ ke, sepuluh kaki di sebelah tu ke, sepuluh meter sebelah tu ke, ataupun kuil kena pindah macam mana pun, itu apa-apalah.
Ha, tu pulanglah. Ha, apa-apa.
Ha, asalkan semua pihak setuju.
Yang penting mesti duduk, semua pihak setuju.
Ha, dan barulah P M buat pengumuman.
Ya.
Ha.
இது தவிர அந்த உத்தேச மசூதிக்கு மடானி என பெயரிடுவதும் பொருத்தமாக இருக்காது. காரணம், மடானி என்பது அன்வார் அரசாங்கத்தின் ஸ்லோகம், கொள்கை, அடையாளம் எல்லாமே. எனவே மடானி மசூதி என பெயர் வைத்தால் அதன் கட்டுமான திட்டத்தின் பின்னணியில் இருப்பதே மடானி அரசாங்கம் தான் என்ற தோற்றத்தை தந்துவிடும். ஆக மடானிக்கு பதிலாக வேறு ஏதாவது பெயரை ஜேக்கல் வைத்துக் கொள்ளட்டுமே என்றார் அவர். அனைத்து மலேசியர்களுக்கும் நியாயமான பிரதமராக டத்தோஸ்ரீ அன்வார் நடந்து கொள்ள வேண்டும் என த டீப் திங்கர் பாட்காஸ்ட் பேட்டியில் ஜாயிட் கூறினார். மார்ச் இருபத்தேழாம் தேதி ஜேக்கல் ஏற்பாடு செய்துள்ள மடானி மசூதியின் அடிக்கல் நாட்டு விழாவில் டத்தோஸ்ரீ அன்வார் பங்கேற்க திட்டமிடப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மசூதி கட்டுமானத்திற்கான தங்களின் கடப்பாட்டை உறுதி செய்யும் ஓர் அடையாளமே அந்த அடிக்கல் நாட்டு விழா அன்றி வேறொன்றும் இல்லை என ஜேக்கல் குழும தலைவர்கள் முன்னதாக கூறியிருந்தனர்.
மே மாத பி கே ஆர் கட்சி தேர்தலில் உதவித் தலைவர் பதவிக்கு போட்டியிடுவதாக டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் அறிவித்துள்ளார். அது குறித்து கட்சித் தலைவர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிடம் தாம் முன்கூட்டியே தெரியப்படுத்தியிருப்பதாக அவர் கூறினார். உதவித் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் விருப்பம் தொடர்பில் நாடளாவிய நிலையில் உள்ள கட்சித் தலைவர்கள், சக போராளிகள், அடிமட்ட தொண்டர்கள் ஆகியோருடன் நன்கு கலந்தாலோசித்துள்ளேன். அடிமட்டத்தில் இருந்து உயர்மட்டம் வரையில் கட்சியை வலுப்படுத்துவதே எனது நோக்கம் என சுங்கைபுலோ நாடாளுமன்ற உறுப்பினருமான ரமணன் கூறினார். மலேசிய மடானி உணர்வுடன் நாட்டின் சிறந்த எதிர்காலத்திற்கு உழைப்போம் என்றார் அவர். கடந்த வாரம்தான் சுங்கைபுலோ பி கே ஆர் தொகுதி தலைவராக ரமணன் போட்டியின்றி தேர்வு பெற்றது குறிப்பிடத்தக்கது. பதினைந்தாவது பொது தேர்தலில் சுங்கைபுலோவில் கைரி ஜமாலுடினை தோற்கடித்து ஜாயின் கில்லர் என பட்டப்பெயரை பெற்ற டத்தோஸ்ரீ ரமணன் தொழில் முனைவோர் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். இந்த மூன்றாண்டுகளில் அரசியலில் ஏறுமுகத்தை சந்தித்து வரும் ரமணனுக்கு இந்த உதவித் தலைவர் போட்டியானது கட்சியில் அவரின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் மற்றொரு சவாலாகும். மலேசிய இந்திய சமூகத்தின் உருமாற்ற பிரிவான Mitra A I for community impact எனும் புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. அண்மையில் நடைபெற்ற அதன் தொடக்க விழாவை மித்ரா தலைவரும் பத்து நாடாளுமன்ற உறுப்பினருமான பி பிரபாகரன் இப்புதிய திட்டத்தை தொடக்கி வைத்தார். அந்நிகழ்வில் மித்ரா தலைமை இயக்குநர் பிரபாகரன் கணபதி, மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் பிரதிநிதியாக அடிலா ஜுனேட், பெப்பர்லெப் சார்பில் குஹன்பதி மற்றும் மேஜர் ஜஹான் ஜைனால் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்நவீன உலகில் டிஜிட்டல் மற்றும் ஏ ஐ தொழில்நுட்பத்தில் இந்திய சமூகத்தின் கரங்களை வலுப்படுத்துவதே இப்புதிய முன்னெடுப்பின் நோக்கமாகும். அன்றாட வாழ்க்கை முறையில் ஏ ஐ தொழில்நுட்பத்தின் பயன்பாடு தங்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்ள மக்களுக்கு வாய்ப்பு வழங்குகிறது. இந்த ஏ ஐ ஃபார் கம்யூனிட்டி இம்பேக்ட் திட்டமானது மக்கள் ஏ ஐ குறித்து அறிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதனை சமூக சேவை, கல்வி மற்றும் வியாபார முன்னேற்றத்திற்கும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே மித்ராவின் எதிர்பார்ப்பு என பிரபாகரன் கூறினார். அரசாங்க நிதியில்லாமல் மித்ரா, மைக்ரோசாஃப்ட் மற்றும் பெப்பர் லேப்ஸ் ஆகியவற்றுக்கிடையில் வியூக ஒத்துழைப்பை அத்திட்டம் உட்படுத்தியதாகும். டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை கற்றுத்தர இந்த இலவச பயிற்சிக்கு திரையில் காணும் இணையதளத்தில் இன்றே பதிந்து கொள்ளுங்கள். வரம் பெற்ற கற்றல், மைக்ரோசாஃப்ட் அங்கீகரித்த சான்றிதழ், எளிதான முறையில் பயன் தரும் டிஜிட்டல் அறிவு ஆகியவை உங்களுக்காக காத்திருக்கின்றன.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
ஏப்ரல் ஒன்று முதல் சிலாங்கூரின் நிரந்தர வனப்பகுதிகளுக்குள் பொழுதுபோக்கு மற்றும் மலையேற்ற நடவடிக்கைகளுக்கான அனுமதி விண்ணப்பங்கள் இணையம் வாயிலாகவே சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அவ்விண்ணப்பங்கள் சிலாங்கூர் வனத்துறையின் மின் அனுமதி முறையான எஸ் இ ஃபாரஸ்ட் வழியாக சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என மாநில வனத்துறை தனது இணையதளத்தில் வெளியிடப்பட்ட அறிவிப்பில் கூறியுள்ளது. வருகையாளர்கள் குறைந்தது நாற்பத்தெட்டு மணி நேரங்களுக்கு முன்பே தங்களது அனுமதி விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும். ஒப்புதல் கிடைத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் கட்டணத்தை செலுத்திவிட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. எஸ் இ ஃபாரஸ்ட் மின்னியல் அமைப்பு வழியாக இ பெர்மிட் மின் அனுமதியை பயன்படுத்துவதற்கான விளக்கப்படத்தையும் அது பகிர்ந்துள்ளது.
அதன்படி அனுமதி இல்லாமல் நிரந்தர வனப்பகுதிக்குள் நுழைவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு தேசிய வனவியல் சட்டத்தின் கீழ் குற்றமாகும். அக்குற்றத்திற்கு அதிகபட்ச முப்பதாயிரம் ரிங்கேட் அபராதமும் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்படலாம். கமுனிங் ஷாலாம் நெடுஞ்சாலையில் போலீஸ் சோதனையின் போது மோட்டார் சைக்கிளில் தப்பியோட முயன்றபோது நிகழ்ந்த விபத்தில் ஐந்தாம் படிவ மாணவன் ஒருவன் காயமடைந்தான். ஷாலாம் செக்ஷன் பதினான்கில் பெர்சியாரான் சுல்தான் சாலையில் போலீஸ் சோதனையை மேற்கொண்ட போது மாடர்னாஸ் கிரீஸ் மோட்டார் சைக்கிளை ஓட்டி சென்ற அந்த மாணவன் திடீரென வந்த வழியிலேயே திரும்பி செல்ல முயன்றபோது விபத்துக்குள்ளானதாக ஷாலாம் மாவட்ட போலீஸ் தலைவர் மொஹமட் இக்பால் இப்ராஹிம் தெரிவித்தார். போக்குவரத்து விதிகளை மீறியதால் மோட்டார் சைக்கிள் ரோந்து பிரிவின் போலீஸ்காரர் அந்த மாணவரை தடுக்க முயன்றபோது நான்கு சக்கர வாகனம் மோதி அந்த மாணவன் கீழே விழுந்தான். இடது தொடை மற்றும் தோள்பட்டையில் காயமடைந்த அந்த இளைஞன் சிகிச்சைக்காக ஷாலா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டான். போலீஸ் மேற்கொண்ட சோதனையின் போது அந்த பதினேழு வயது இளைஞன் மோட்டார் சைக்கிள் ஓட்டும் உரிமத்தை கொண்டிருக்கவில்லை என்பதோடு அந்த மோட்டார் சைக்கிளின் சாலை வரியும் காலாவதியாகி இருந்தது தெரியவந்தது. வாகனத்தின் டேஷ்கேம் மீன் காணொலியில் பதிவான இந்த சம்பவம் தொடர்பான பத்தொன்பது வினாடிகளை கொண்ட காணொலி சமூக வலைதளத்தில் வைரலானதாக முகமது இக்பால் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
சுங்கை புசார் சுங்கை ஹஜி டொரானியில் உள்ள ஒரு பெட்ரோல் நிலையத்தின் கழிப்பறையில் நேற்று குழந்தை பிறந்ததை மறைத்து அக்குழந்தையின் உடலை வீசியதாக சந்தேகிக்கப்படும் இரண்டு பெண்களை போலீசார் தேடி வருகின்றனர். கழிப்பறை பகுதியில் சிசுவின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது தொடர்பில் மதியம் பன்னிரண்டு மணி அளவில் தகவல் கிடைத்ததாக சபா பர்னாம் போலீஸ் தலைவர் யூசுப் அமார் தெரிவித்தார். போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்ததோடு மருத்துவ பரிசோதனையில் அந்த சிசு இறந்துவிட்டதை உறுதிப்படுத்தினர். முதற்கட்ட விசாரணையில் ஒரு கர்ப்பிணி பெண் மற்றொரு பெண்ணுடன் பெண்கள் கழிப்பறைக்குள் நுழைவதை சிசிடிவி காட்சிகள் படம் பிடித்து உள்ளதாக யூசுப் கூறினார். அவர்கள் நீல நிற பெருடுவா பேசாவில் வருவதை கண்டபோதிலும் வாகனத்தின் பதிவு எண் தெளிவாக இல்லை என்று இன்று வெளியிட்ட அறிக்கையில் யூசுப் அமார் சுட்டிக்காட்டினார். இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, அபராதம் அல்லது இரண்டையும் விதிக்கும் தண்டனை சட்டத்தின் முன்னூற்று பதினெட்டாவது பிரிவின் கீழ் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் எஸ் செவன் ரிகவரி.
இரண்டு மில்லியன் ரிங்கேட் பெறுமதியான ஏழு நகைகளை கொள்ளையடித்த சந்தேக நபரின் நண்பரும் கடத்தல்காரராக செயற்பட்டவருமான நபர் இன்று சரணடைவார். அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர் விசாரணைக்கு உதவுவதற்காக சரணடைவார் என சிலாங்கூர் போலீஸ் தலைவர் டத்தோ உசேன் ஒமார்கான் தெரிவித்தார். கோத்தா டாமன்சாராவில் பேரங்காடியில் உள்ள ஒரு நகைக்கடையில் இருந்து இரண்டு மில்லியன் ரிங்கேட் மதிப்புள்ள ஏழு நகைகளை கொள்ளையிட்ட சம்பவம் தொடர்பில் இதற்கு முன்னதாக முப்பத்தி இரண்டு வயது ஆடவன் ஒருவனை கைது செய்த போலீசார் விசாரணைக்காக ஒரு வாரம் தடுத்து வைத்துள்ளனர். உலுஸ்லாங்கோர் புக்கிட் புருந்தூங்கில் இரவு மணி பத்து பதினைந்து அளவில் அந்த சந்தேக பேர்வழி கைது செய்யப்பட்டதோடு கொள்ளையடிக்கப்பட்ட நகைகளும் மீண்டும் பறிமுதல் செய்யப்பட்டதாக உசேன் தெரிவித்தார்.
ஒரு லொகேஷன், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான பிரபலங்கள், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், ஆயிரத்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், ஒரு லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo இருபத்தாறு மார்ச்ல இருந்து ஒன்று ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு தம்பதி கடற்கரையில் எலும்புக்கூடு போன்ற ஒரு அரிய உருவத்தை கண்டதாக தங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டுள்ளனர். அவர்கள் பார்த்ததாக சொல்லும் அந்த உயிரினம் துடுப்புகளை கொண்டிருந்ததோடு ஒரு கடற்கன்னி போல தோற்றமளித்ததாம். எக்ஸ் தளத்தில் அத்தம்பதி பகிர்ந்த புகைப்படங்கள் அந்த மர்ம உயிரினம் மணலில் பாதி புதைந்து கடற்பாசியால் சூழப்பட்டிருப்பதை காட்டுகின்றன. இது பார்ப்பதற்கு ஒரு மீனின் வால் மற்றும் வேற்றுக்கிரகவாசி போன்ற உயிரினத்தின் உடல் மற்றும் தலையுடன் செதுக்கப்பட்ட மர உயிரினமாக தெரிகிறது. அந்த உயிரினத்தை கண்டு அங்கு கூடிய மக்களுக்கும் அது என்னவாக இருக்கும் என புலப்படவில்லையாம். கப்பல் அல்லது படகில் இருந்தோ அது விழுந்திருக்கலாம் என சிலர் கூறிக்கொண்டார்களாம். நல்ல வேளையாக கண்ணால் கண்டதை நாங்கள் புகைப்படமாக எடுத்தோம், இல்லையென்றால் நாங்கள் சொல்வதை யாரும் நம்பியிருக்க மாட்டார்கள் என அத்தம்பதியும் கூறிக்கொண்டனர். கடற்கரைகளில் இதுபோன்ற வினோத பொருட்கள் காணப்படுவது இது முதன்முறையல்ல. ஏற்கனவே இதுபோன்ற பல சம்பவங்களை கேள்விப்பட்டிருக்கிறோம் என வலைத்தளங்களில் கருத்துக்கள் பதிவிடப்பட்டு வருகின்றன.